அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு ராகு காலத்தால் சில சாதனைகள் பண்ண முடியும். ஒரு ராகு காலம் என்பது ஏன் வைத்தார்கள்? ஒரு யமகண்டத்தை ஏன் வைத்தார்? ஒரு நாளில் ஒரு ராகு காலத்தை யமகண்டத்தையும் வைத்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள் இந்த டயத்துல என்னென்ன கிழமையில ராகு காலம், என்னென்ன இதுல யமகண்டம் அப்படின்னு சொல்றாங்களே, அது ஏன் வைத்தார்கள்? அதை வைத்து என்ன சாதனை பண்ண முடியும்? அந்த 1.5 மணி நேரத்தை நம்ம யூஸ் பண்ணாம சும்மா வீட்டுல முடங்கி கிடப்பதற்காக அல்ல. ஒரு ராகு காலத்தில் முதல் அரை மணி நேரம், ஒரு ராகு காலத்தோடைய முதல் அரை மணி நேரம் திருவாதிரை நட்சத்திரமாக அது செயல்படும். ஒரு ராகு காலத்தின் முதல் அரை மணி நேரம் திருவாதிரை நட்சத்திரமாக செயல்படும். ரெண்டாவது அரை மணி நேரம் சுவாதி நட்சத்திரமாக செயல்படும். மூணாவது அரை மணி நேரம் சதய நட்சத்திரமாக செயல்படும். ஏன்னா அது கொஞ்சம் கேள்விப்படாத மாதிரி இருக்கும். எல்லாமே என்ன சொல்லலாம்னா முன்னோர்கள் சொல்லி வைத்த ரகசியங்கள் தான். அந்த ரகசியங்களில் என்ன சொல்லணும், யார் ஒருவருக்கு இல்லற வாழ்க்கையில் திருமண பந்தத்தில் கணவன் மனைவி அந்யோன்யம் இல்லாமல் ஏதா முடிச்சு வச்சாங்க, நான் உனக்கு சோறு வாங்கி போடுறேன், நீ சாப்பிடு, நீ வாட்டுக்குரு நான் வாட்டுக்குருங்கிற ஒரு இது பல குடும்பங்களில் இருக்கிறது. அப்ப அந்த பெண்கள் அல்லது ஆண்கள் எந்த ராகு காலத்தை நீங்க பிடிக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, நீங்க பிறந்த கிழமை தான். நீங்கள் பிறந்த கிழமையில் வருகின்ற ராகு காலத்தில் உங்களுக்கு நீங்கள் பிறந்த கிழமையில் வருகின்ற ராகு காலத்தில் 3 விதமான தோஷத்தை உங்களால் போக்கிக் கொள்ள முடியும். எப்படி? முதல் அரை மணி நேர ராகு காலம் திருவாதிரை நட்சத்திரம். ரெண்டாவது அரை மணி நேரம் சுவாதி நட்சத்திரம். மூணாவது அரை மணி நேரம் சதய நட்சத்திரம். அப்ப முதல் அரை மணி நேர திருவாதிரை நட்சத்திரத்திற்குண்டான சுக்கிரனுடைய தோஷத்தை நீங்கள் போக்கலாம். ரெண்டாவது அரை மணி நேர சுவாதி நட்சத்திரத்துடைய சுவாதி நட்சத்திரத்துடைய காலமாக இருக்கிற காரணத்தினால உங்களுடைய தொழில் சார்ந்த சனி தோஷத்தை போக்கிக் கொள்ளலாம். மூணாவது அரை மணி நேர சதய நட்சத்திரத்தை ராகு காலத்தை நீங்கள் எப்படி போக்கிக் கொள்ளலாம்? என்னதான் மனுஷன் வந்து என்ன சொல்றானே, இவ்வளவு உழைச்சும் என்ன சொல்றான், சந்தோஷம் இல்லையடா அப்படிமா. என்னடா சந்தோஷம், சந்தோஷம் இல்லையா அப்படிமா. அப்ப இந்த நமக்குன்னு ஒரு ராகு காலம் வந்து பிறப்பு நாள் தான், பிறப்புடைய நாள். அந்த பிறப்புடைய நாளின் ராகு காலத்தை எவன் ஒருவன் வந்து என்ன சொல்றான்னா பயன்படுத்துகிறானோ, பயன்படுத்திட்டான்னு வைங்க, பயன்படுத்தினா அப்படின்னா அந்த எது தேவையோ மூணு ஒரே நேரத்தில் செயலாக்கத்துக்கு கொண்டு வரக்கூடாது. மூணையும் ஒரே நேரத்தில் வந்து 1.5 மணி நேரம் ஓடுது. எது தேவையோ, நீங்கள் பிறந்த கிழமையில் வருகின்ற ராகு காலத்தில் எது உங்களுக்கு தேவையோ, மூணும் தேவைன்னா மூணும் ஒரே நேரத்தில் கொடுக்க மாட்டான் பாம்பு, ஒரே நேரத்தில் கொடுக்க மாட்டான். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, சுக்கிரனுடைய பிரச்சனை இருந்ததா ராகு காலம் ஆரம்பிச்ச உடனே வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு விளக்கு, விளக்கு எதுல போடணும் அப்படின்னா வந்து இழுப்பை எண்ணெய், இழுப்பை எண்ணெயில தான் போடணும். இழுப்பை, இழுப்பை என்னன்னா ஈர்க்கிறது. அப்ப அந்த இழுப்பை எண்ணெயில வந்து போட்டு அதுல வந்து என்ன சொல்றான்னா வெள்ளியில ஒரு நாகர் போடணும். வெள்ளியில ஒரு நாகர் அந்த விளக்குக்குள்ள போடணும். வெள்ளியில் இது கல்வெள்ளியும் போடலாம், நல்ல வந்து சுத்தமான வெள்ளியும் போடலாம், அது உங்களுடைய வசதியை பொறுத்து. ஆனால் அந்த நாகர் வந்து என்ன சொன்னா, நீங்கள் விளக்கு ஏற்றுகின்ற அந்த கிளியஞ்சட்டிக்குள்ள முங்கணும். கொஞ்சம் தலை தெரியலாம், கழுத்து வரைக்கும் வந்து என்ன சொன்னா என்ன உள்ள முங்கலாம். கொஞ்சம் அதுல வந்து லேசா வந்து என்ன சொன்னா அந்த தலை மேல இத்தனைக்கான சந்தனம் குங்குமம் வச்சு உள்ள வச்சு சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரம், சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரம் ஆகிய கிமகுந்த மிருணாளாவும் தைத்தியனாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமிகம் என்று சொல்லக்கூடிய மந்திரம் இருக்கிறது. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச சுக்கிரனுடைய மந்திரம், எனக்கு தெரிஞ்சது என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்த மந்திரங்களை தான் இன்னைக்கு வரைக்கும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கிமகுந்த மிருணாளாவும் தைத்தியனாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை அந்த 20-30 நிமிடங்கள் முடிகின்ற வரை விளக்கு கிழக்க பார்த்து எரியணும், அதுக்குள்ள வெள்ளி நாகர் இருக்கணும், அந்த நாகர் மேல வந்து சந்தனம் குங்குமம் வச்சிருக்கணும். வச்சுட்டு விளக்கை ஏற்றி விட்டு நாம் வடக்க பார்த்து இந்த மந்திரத்தை சொன்னோம் என்று சொன்னால் இல்லற வாழ்க்கையில் இருக்கின்ற, அதாவது என்ன சொன்னான்னா இல்லற வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த சிற்றின்பம் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக ரேட்டிஃபிகேஷன் ஆகுங்க. கண்டிப்பா ரேட்டிஃபிகேஷன் ஆகும். அதுக்கடுத்து கல்யாணமாகாத குழந்தைங்க, கல்யாணமாகாத குழந்தைகள் வந்து இதை ரெகுலராக வாரா வாரம் தன்னுடைய பிறந்த கிழமையில் வருகின்ற ராகு காலத்தில் முதல் அரை மணி நேரம் அந்த திருவாதிரை நட்சத்திரம் அந்த ராகு அண்டர்டேக்கிங் எடுத்துக்கணும். அதில் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக இதை செஞ்சு வாங்க. கண்டிப்பாக 48 வாரம், 48 வாரம் எல்லா மனுஷனுமே 4 வாரம் 5 வாரத்தெல்லாம் முடியாது. 48 வாரத்தில் வந்து என்ன சொன்னா திருமணம் நிச்சயமாகும். இது சத்தியமான உண்மை. பரிச்சித்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா நடக்கும். இதை பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி திருமண பந்தத்தில் கஷ்டம் இருந்தாலும், இல்லற வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தாலும், குழந்தைகள் வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த காதல் இந்த மாதிரி ஐட்டங்கள்ல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு வந்து அப்பா அம்மாவை எதிர்த்துக்கிட்டு இருந்தாலும், அந்த குழந்தைகள் பிறந்த ராகு காலத்தில் அந்த முதல் திருவாதிரை ராகு அரை மணி நேரத்துல அந்த குழந்தையை பெற்ற தாயார் இந்த விஷயத்தை ஒரு வெள்ளி நாகர் உள்ள வாங்கி கழுத்து வரைக்கும் மூங்குராப்பல் போட்டு அந்த பாம்போடைய தலை ஒரு தலையாக இருக்கலாம் அல்லது 5 தலையா இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் 5 தலையா வைங்க. 5 தலை வச்சு அதில் இத்தனைக்கான சந்தனம் குங்குமம் வச்சு நல்லா எண்ணெயை ஊற்றி அழகாக வந்து சொன்னாங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சின்ன ஒரு இனிப்பு வை, சின்ன இனிப்பு. பாயாசம் வீட்டில் பண்ணாலும் கேசரி வீட்டில் வாங்கி வச்சாலும் வைக்கலாம். இல்லைன்னா ஒரு வெத்தலையை முன்னாடி வச்சு அதில் ஒரு லட்டு வச்சிருங்க. வச்சுட்டு என்ன செய்யுங்க, 30 நிமிஷம் கும்பிட்டுட்டு எந்த குழந்தை பிரச்சனைக்குரியதோ அந்த குழந்தைக்கு அந்த லட்டை கொடுங்க. பேர்வாதி லட்டை காக்காய்க்கு வைங்க, பேர்வாதி அந்த லட்டு கொடுங்க. சரி, இல்லை என் பொண்ணு வெளியூரில் இருக்குது வேலை பார்க்குது அப்படின்னா பேர்வாதி லட்டை பெத்த அம்மா சாப்பிடட்டும், பேர்வாதி லட்டை வந்து என்ன சொல்றான்னா காக்கா சாப்பிடட்டும். இதை 48 வாரம் யார் ஒருவர் தொடர்ச்சியாக செய்தீர்களோ அந்த குழந்தை மாறும், தலைகீழாக மாறும். ராகு காலம் அந்த அளவுக்கு வந்து இந்த தோஷத்தை போக்கக்கூடியது. ஏன்னா எவனும் கும்பிட மாட்டான்ல, யாரும் கும்பிட மாட்டாங்க. இதை யாரும் கும்பிடுவதற்கு வந்து என்ன சொன்னா மெனக்கெட்டு ஆமா இது இத்தனை மணிக்கு வருமாக்கும், நம்ம அத்தனை மணிக்கு செய்யணுமாக்கும் அப்படின்னு தான் இருப்பாங்க. அதெல்லாம் உண்மைதான்.
ஏழைக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து இது பயன்படும். கோடீஸ்வரன் வந்து கும்பிடுறானோ கும்பிடலையோ அதை பத்தி நமக்கு தேவையில்லை. ஏழைக்கு பயன்படுங்க, கண்டிப்பா பயன்படும், ஜெயிச்சிருவாங்க. ஏழைகள் தான் இன்றைக்கு பக்தி மார்க்கத்தில் போய் வந்து ஜெயித்து கொண்டிருக்கிறார்கள். கோடீஸ்வரர்கள் ஊர் ஊராக சுற்றி கொண்டிருக்கிறார்கள். வீட்டுக்குள் இருக்கின்ற ஒரு வெற்றியை கொண்டாட அவங்களால் முடியல. ஏன்னா நிறைய இடத்துக்கு வந்து போறாங்க. அது என்னை பொறுத்தவரை வந்து வேஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு வசதி இருக்கு போறாங்க, நமக்கு வசதி இல்லை, வீட்டுக்குள்ளதான் வச்சு கும்பிடணும். அதற்கு அடுத்து ரெண்டாவது அரை மணி நேரம் ராகு காலம் யாரு? சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் என்பது சனியோடைய தோஷத்தை போக்கக்கூடிய. ஒருத்தர் ஆயில் தோஷத்துல வந்து படுத்திருக்காரு, ரொம்ப நாளா வீட்டுல வந்து என்ன செஞ்சிருக்காரு, நோயோட இருக்காரு, நோய் பிரச்சனை இருக்குது. அவரால் வந்து குடும்பத்திற்கு வந்து எழுப்பியும் விட முடியல. அதே சமயத்துல வந்து என்ன சொல்ற, வண்டி போகவும் மாட்டேங்குது. அப்ப அவர் பிறந்த கிழமை, அந்த நோய்வாய்ப்பட்டவருடைய பிறந்த கிழமையில் நாம் என்ன செய்யணும்? ராகு காலத்தில் இரண்டாவது பார்ட்டு சுவாதி ராகுவாக இருக்கணும். அந்த ராகு காலத்தில் நீட்டா வந்து ஒரு நல்லெண்ணெய் தீபம் போடணும். நல்லெண்ணெய் தீபம் போட்டு அதில் 5 தலை நாகரை உள்ளே வைத்து அதற்கு மேல கொஞ்சம் சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு சின்ன இனிப்பு, இனிப்பு என்பது எள்ளுருண்டை தான் வைக்கணும். எள்ளுருண்டை வச்சு வந்து என்ன சொல்றான்னா, வடக்க பார்த்து என்ன சொல்றான்னா, சனியோடைய காயத்ரி மந்திரத்தை நீலாஞ்சன சாமவாசம் ரவிபுத்திரம் யமாக்கிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனச்சரம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை அரை மணி நேரம் விடாம சொல்லணும். தேவைப்பட்ட கூடால தண்ணி குடிச்சுக்கலாம். தண்ணி குடிச்சிட்டு என்ன சொல்றான்னா, அரை மணி நேரத்துல பிறகு விளக்கு ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு பிறகு வேற வேற இன்சார்ஜுக்கு வந்துடும். அப்ப வேற இன்சார்ஜுக்கு வந்துருங்கும் போது என்ன செய்யணும், நம்ம வந்து விளக்கு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளவுதான், அரை மணி நேரம் தான். அப்படியே தூக்கி கொண்டு என்ன சொல்றேன்னா, பேர்வாதி எள்ளுருண்டையை காகத்திற்கு வைத்து பேர்வாதி எள்ளுருண்டை அந்த நோய்வாய்ப்பட்டவருக்கு கொடுத்தால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் எழுப்பி விடுவார். இல்லைன்னா ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு கிடக்கிறது, விசா வாங்கிட்டு போயிடும், விசா வாங்கிட்டு போயிடும். இது ரெகுலரா செய்யணும். ரெகுலரா செய்ய 48 வாரம் தான். எது எடுத்தாலும் 48 வாரம் தான். இந்த 48 வாரத்துக்குள்ள அவர் எந்திரிச்சிருவார். இல்லையா 48 வாரத்துக்குள்ள படுத்திருக்கிறவர் விசா வாங்கி போயிடுவார். எது வேணுமோ உங்களுக்கு செஞ்சுக்கிடுங்க. இன்னொரு விஷயம், தொழிலில் பிரச்சனை, தொழில் தடைகள், வேலைக்காரன் சொன்னோட கேட்க மாட்டேங்கான், வேலைக்காரன் அட்வான்ஸ் வாங்கிட்டு போயிடுறான், வேலைக்காரன் நம்மளை மதிக்க மாட்டேங்கான் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக இந்த நீங்கள் பிறந்த கிழமையின் ராகு காலத்தில் ரெண்டாவது பார்ட் வருகின்ற சுவாதி நட்சத்திரத்தின் அந்த பகுதியில மேற்சொன்ன மாதிரி வெள்ளி நாகரை உள்ள வச்சு 5 தலை தான் வைக்கணும். வச்சு அதில் இத்தனைக்கான சந்தனம் குங்குமம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய்க்கு விளக்குக்கு முன்னாடி ஒரு வெத்தலையில எள்ளுருண்டை நல்ல பெரிய உருண்டையாக வாங்கி வச்சு, சதுரமாக இருந்தாலும் பரவாயில்ல, வச்சு சம்பந்தப்பட்ட நபருக்காக, இல்லைன்னா நம்ம சம்பந்தப்பட்ட நபர் தொழில் சிறப்பில்லை அப்படின்னு சொல்லி தொழில் வேண்டும் என்று சொல்பவர்கள் இதை சனியுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் தொழில் நன்றாக ஓடும். சரி, நான் வேலைக்கு போயிடுவேன் சார், வீட்டம்மா செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். கணவனுக்காக மனைவி, மனைவிக்காக கணவனும் செய்யலாம். அப்பாவுக்காக மூத்த குழந்தை செய்யலாம். அம்மாவுக்காக ரெண்டாவது பிறந்த குழந்தை செய்யலாம். எப்பயுமே நினைக்கிறேங்க, மூத்த குழந்தை தகப்பனுக்கும் ரெண்டாவது குழந்தை தாய்க்கும் அழகாக ஜாதகம் பேசும். இது பரிச்சித்து பார்க்கப்பட்ட ஒன்று. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்து ஒரு மூணாவது அந்த ராகு காலத்தோடைய பகுதி சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்தோடைய தோஷம் என்னது? ராகு. ராகுன்னா வந்து என்ன சொன்னான்னா அந்த போக தோஷம்தான். போகத்தில் ஒரு தோஷம். போகத்தில் ஒரு தோஷம்னா ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம், அங்க ஒரு கார் ரிப்பேர் ஆகி போயிருது. இப்போ என்ன ஒரு நல்ல மூடுல கிளம்பி வந்தோம், அங்க மைனஸ் ஆகி போகுது. நல்ல மூடுல சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சோம், மைனஸ் ஆயிடுது. அன்னைக்கு சண்டை வந்துடுது. மனசாட்சி வந்து என்ன சொன்னா, ஆமா இன்னைக்கு சண்டை வந்துருச்சுப்பா அப்படிங்கிற ஒரு நிலைமை. குடும்பத்தில் வந்து என்ன சொன்னா கணவன் மனைவிக்குள் வந்து ஒரு அந்த ஈர்ப்பு சக்தி என்று சொல்லக்கூடிய காந்த சக்தி இல்லாமல் போவதற்கு காரணம் ராகுதான், வேற யாருமே கிடையாது. ஏன்னா அதிகமான ஒட்டுறவை கொடுத்து வந்து என்ன சொன்னா அல்வா சாப்பிடுறதையும் மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கறதும் ராகுதான். அது இல்லாம ஒண்ணும் இல்லாம ஒண்ணு மண்ணு இல்லாம ஆக்குறது என்ன சொன்னா ராகுதான். அதனால பிறந்த கிழமை யார் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களோ அவர்களுடைய பிறந்த கிழமையில் ராகு காலத்தின் மூன்றாம் பகுதி சதய நட்சத்திரமாக ஓடும். அந்த சதய நட்சத்திரத்தின் இதுல வந்து என்ன சொல்றான்னா, நீங்க என்ன செய்யணும், என்ன என்ன ஊத்தணும் அப்படின்னா வந்து என்ன சொல்றான்னா வந்து நெய் ஊத்து. நெய்யில் வந்து பஞ்சபூத சக்திகள் 5 அடங்கிருக்கு. நெய் ஊத்துங்க. அந்த நெய்க்குள்ள வந்து 5 தலை நாகரை வைங்க, மேலே சித்தனிக்கான சந்தனம் குங்குமம் வைங்க, விளக்க பொருத்தி விடுங்க, வடக்க பார்த்து உட்காருங்க. ஒரு வெத்தலையில் உளுந்த வடை, அந்த உளுந்த வடையோடைய ஓட்டையில தேன் நல்லா நிமிர ஊத்திடணும். ஊத்திட்டு ராகுவுடைய காயத்ரி மந்திரம். ராகுடைய காயத்ரி மந்திரம் ஓம் அர்த்தகாரியம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்கிகா கற்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாமகம். அவ்வளவுதான். இதைத்தான் சொல்லணும். ஏன்னா நீங்க வந்து என்ன சொன்னா வேற மந்திரம் சொல்லக்கூடாது. ஓம் அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்கிகா கற்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாமகம் என்று அந்த அரை மணி நேரம் விடாம சொல்லணும். இடையில தண்ணி குடிச்சுக்கலாம். குடிச்சு முடிச்சுட்டு அரை மணி நேரம் கழிச்சு விளக்கு குளிர வச்சுட்டு அந்த உளுந்த வடையில் வந்து ஒரு பகுதி, ஏன்னா கணவன் மனைவி பிரச்சனைக்குரியது. இதுல வந்து இந்த உளுந்த வடையை 3 பங்கா வைக்கணும். 3 பங்கா வச்சு ஒரு பீஸ் வந்து காக்காய்க்கு போயிடணும், 2 பீஸ் கணவன் மனைவி ஆளுக்கு ஒன்னா சாப்பிடணும். இப்படி யார் ஒருவர் என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த ராகு காலத்தில் சுக்கிரனுடைய தோஷத்தை போக்கலாம், சனியுடைய தோஷத்தை போக்கலாம். ராகுவுடைய தோஷம் தான் முக்கியமானது. சனி தோஷம் என்பது ஆயிலையும் போக்கும், சரி பண்ணும். சுக்கிரனுடைய தோஷம் சிறுபண தோஷத்தையும் போக்கும். சுக்கிரன் என்று சொன்னால் சுக்கிரனுடைய காரத்துவம் அனைத்தும் சரியாகும். ராகு என்று சொன்னால் ராகுவுடைய காரத்துவம் அனைத்துமே சரியாகும். அதுல எந்த வித மாற்றம் கிடையாது. ஆனால் நம்ம பயன்படுத்த மாட்டேங்கிறோம். காலத்தை வந்து என்ன சொன்னா, நான் வேலைக்கு போறேன் சார், நான் இந்த கிழமையில பிறந்திருக்கேன் சார், 12 to 1:30 புதன்கிழமையில பிறந்திருக்கேன் சார், 1:30 to 12 to 1:30 Rahu காலம் சார், நான் என்ன சார் செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். அதுக்கெல்லாம் இங்க வேலை கிடையாது. வேண்டுமா பயன்படுத்துங்கள். பயன்படுத்தினால் வெற்றி கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த வித மாற்று கருத்துமே நான்லாம் சொல்லவே மாட்டேன். வெற்றி உண்டு. வெற்றியை வந்து என்ன சொன்னான்னா, எல்லாரும் நடந்து நடந்துதான் பாதையை உருவாக்கினார்கள். ஆமா, ஒரு கோயிலுக்கு வாங்க, முதல்ல வந்து என்ன சொன்னான்னா, முதல்ல போகும்போது அங்க இருக்கிற பூசாரி நம்மளை பார்த்தோன்னே எரிச்சல் படுத்துற மாதிரி இருக்கும். மற்றவனுக்கு மாலை கொடுப்பான், நமக்கு கொடுக்க மாட்டான். ஆமா, நமக்கு எதுக்குடா அந்த கோயிலுக்கு வந்தான் விளங்காதவை அப்படின்னு. நோ, கர்மா வந்து அங்க முட்டிக்கிட்டு நிக்கா. நம்ம வாட்டுக்கு போகணும். நம்ம வாட்டுக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்? இறைவனைத்தான் பார்க்க போறோம். இறைவனை பார்க்க போகும்போது எப்பயுமே ஒரு சின்ன மாலை வாங்கிட்டு போகணும், ஒரு பன்னீர் பாட்டில் வாங்கிட்டு போகணும். அவருக்கு உச்சந்தலையில ஊற்றி அதை போடணும். சரி, பூசாரி வந்து என்ன சொன்னான்னா, அந்த கர்மா போய் நம்மளுடைய கர்மா அவரை நம்ம பார்க்கின்ற பார்வை எல்லாத்தையும் ஒரு பார்வையை பார்க்க மாட்டாங்க. அவனுக்கு அந்த மைண்ட் வந்து என்ன சொன்னான்னா, இவர் முகத்தை பார்த்தா இவரை சரி பண்ணலாமா, இல்லை அவரை சரி பண்ணலாமா, அவர் அப்படியா இப்படியா, இதெல்லாம் அங்கே இருக்கத்தான் செய்யும். நீங்கள் என்ன செய்யணும்? ரெகுலராக போங்க, ரெகுலராக போங்க. 3 நாள் 4 நாள் நீங்கள் வாட்டி தொடர்ந்தே போயிடுச்சுன்னா அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு சாமிக்கும் உங்களுக்கும் பழக்கமாயிரும். ஐயரை பற்றி நீங்கள் கவலையே விடாதீங்க. இருக்காரா, அவருக்கு 10 ரூபா கொடுங்க. அவர் அங்கிட்டு திரும்பிக்கிட்டு நிற்காரா, அந்த பொருளை வந்து என்ன சொன்னா மாலையும் பன்னீர் பாட்டிலையும் வச்சுட்டு அங்கே இருக்கிற கற்பூரத்தை அந்த விளக்கெரிஞ்சிட்டு இருக்கும், தொட்டு கும்பிட்டு இருக்கான 90 பூச்சிட்டு நீங்கள் வாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும்.
அப்பதான் அவர் பார்ப்பார், நம்ம இவ்வளவு பெரிய ஆளு நின்னும் கடைசியில வந்து என்ன சொன்ன கண்டுக்காம போறானே அப்படின்னு சொல்லிட்டு அவரால் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒண்ணுமே. நானும் அப்படித்தான். சிரிக்கிறாயா நானும் சிரிப்பேன், நீ சிரிக்கலையா நீ சிரிக்கவே வேண்டான்ட்டு போயிட்டே இருப்பேன். காரணம் வந்து என்ன சொன்னான்னா, நம்மளுடைய கர்மாவை இறைவன் தான் சரி பண்ண முடியும். நம்ம என்ன குருவாக நினைச்சுதான் போறோம். குரு குருவாக செயல்படவில்லை என்று சொன்னால் என்ன பண்றது? நம்ம டைரக்டா வந்து சாமியை வந்து என்ன சொன்னான்னா பிடிச்சிட வேண்டியதுதான். பிடித்தால் அந்த தெய்வங்கள் இன்றும் வேலை செய்து கொண்டிருக்கு. என்ன காரணம்? உள்ள இருக்கிற பிரபஞ்ச சக்தி வந்து எல்லாருக்கும் பொதுவானது. பூசாரிக்கு மட்டும் வந்து நிறைய கிடைக்குன்னு நினைக்காதீங்க. என்னைக்கு இருந்தாலும் ஓரத்துல இருக்கிற பூசாரி வந்து என்ன சொன்னா தரத்திரவன் தான். அவன் நொந்து இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமானது. நான்லாம் சில நேரங்களில் போகும்போது என்ன சொன்னான்னு என்னுடைய இதை பார்த்துட்டு என்ன சொன்னான்னு கண்டுக்கிடாம இருப்பேன். நான் அதை பற்றி கண்டுக்கிட்டதே கிடையாது. இப்போ எனக்கு பழகி போச்சு. அவங்க என்ன செய்யறாங்கன்னு, என்ன நம்ம இருக்கும்போது இவர் வந்து பக்கத்தில் வர மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினைச்சா வந்து 100 ரூபாயும் கொடுப்பேன், 200 ரூபாயும் கொடுத்தா 500 ரூபாயும் கொடுத்துருவேன். என் மனசு தான். நான் எப்பயுமே பர்சனல் நிறைய காசு கொண்டு போவேன். அப்போ நினைச்சா வந்து கொடுத்துருவேன். ஆனால் அது உள்ளத்துல அந்த நேரம் கிளர்ந்து எழணும். சில நேரங்கள் அந்த பூசாரிகளே வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து 100 ரூபா கையில் கொடுத்துருவேன். மறுநாள் பார்ப்போம் 10 ரூபா கொடுப்பீங்க, என்ன நேற்று 100 ரூபா கொடுத்தாரு, இன்னைக்கு 10 ரூபா தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து அந்த பிரபஞ்சங்கள் அந்த நேரத்தில் நமக்கு உணர்த்துகின்ற ஒரு சமிக்கைகள் இருக்கிறது. இது ஆன்மீகவாதிகளாக எங்களுக்கு தெரியும். அதனால நீங்கள் இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பாக இலகுவாக வெற்றி பெற்று நல்லா இருப்பீங்க. யாருமே கெட்டு போகிறதுக்காக இந்த உலகத்துல பிறக்கலை, நல்லா இருப்பீங்க. ஆனால் உங்க மனசாட்சிக்கு உண்மையா இருங்க. மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 பேரையும் மதிங்க. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இதை என்னைக்கு மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். தினமும் உங்க அப்பா அம்மாவை படத்தை பாருங்க. அப்பா அம்மா இருந்தாங்கன்னா, நீங்க வேற இடத்துல இருந்தீங்கன்னா காலையில கூப்பிட்டு பேசிருங்க. காலையில டீ குடிக்கும் போதே ஃபோன் அடிக்கணும். அம்மா நல்லா இருக்கீங்களா, அப்பா நல்லா இருக்கீங்களா, டீ சாப்பிட்டாச்சா, நான் டீ சாப்பிட்டுட்டு இருக்கேன், அவ்வளவுதான் முடிஞ்சு வச்சு. அப்பாட நம்ம பிள்ளை பேசிடுச்சுடா அப்படிங்கிற அந்த சந்தோஷத்தை உருவாக்குங்கள். உங்க அப்பா அம்மா இல்லையா? எங்க அப்பா அம்மா இல்லை, இறந்து போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, ஒரு டீ குடிக்கும்போது ஃபோட்டோவை பார்த்துட்டு இன்னைக்கு போகிற காரியம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். பிள்ளைகள் ரெண்டு இடத்துல, நம்ம ஓரத்தில் ஒன்று இருக்குது, ரெண்டு பிள்ளைகள் வெவ்வேறு இடத்துல இருக்குது, பார்த்துக்கிடுங்க, அவ்வளோதான். பார்த்துடுவாங்க, குலதெய்வம் பார்த்துக்கிடு. இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.